Awa, awa, Mahadev, biso.
Awa, Mahadev, awa.
Sono sauriyango. Panji dauni andresi.
Mahadev.
Sanga.
Indriya saunanum. Putu sobul iulu gutta itta sobul billi ogat ba. Mahadev, alariya saula konni sana meni ni. Nijor iyade uli konda barla sideriya.
Ana sekka di tar mi amara tana. Tu onda tana.
Tama.
Her padi. Padi thule.
Bhaiya dekhenga. House lagaino.
House Mahadev.
Courier post, Mr. Rajagopal, Geetha Bharathi. Courier post, Doctor Ram Mohan.
Haure dada.
Ilama onda sign tawa. Courier post.
Yes, come in.
Thank you. Geetha saree. Doctor Ram Mohan, Geetha Bharathi Real Estate. Ima onda sign tawa. Sign tiyas hai.
Thank you.
காய் பா, இக்கே தூமா கேர் காய் ஹுள தெஜிரி காய்கி மெந்தி பனி பண்டி ஃபோன் கெதங்க நீ வெள்ளேசி இக்கே தூம் காய் பா.
பா, தாதா உண்ட ஹொகத் தெக்கிதத்த உச்சி ஆராய்ச்சி கெல்லே செத்த பா.
பா, மீ அமெரிக்கன் சோதலு இந்தியாமு டெங்கு காய்ச்சல் மெனி மொட்ட ரோகு மெனிகன் ஜுக்கு மொரராஸ் மெனி ஐக்கினி புனே. சோ தெல்லக தயதான உண்ட ஹொகத் அவினு கண்டுபிடிச்சோகுசி திய உசிரி மீ ஆராய்ச்சி கெல்லே செத்த பா. தெல்ல கண்டினியூஸ் பா அத கெல்லே செத்த.
ஆ மோகன், ஹாத்தே பா. தூ நண்டர் ஹதத்து டெங்கு காய்ச்சல் அவி ஜுக்கு கஷ்டம் பொடியே பா. தெவள அவியினு தோக டாக்டர் கனி சோதன்னா மெனி ஜுக்கு ஆஸ்த பொடியினு மொன்னு மெல்லியே பா. இந்தது அவியினு இல்ல டெங்கு காய்ச்சலுசி மென்கான் அவுனாத்த மாதிரி தெக்கி தெல்லே சே மெனತೆ ஹவுடிலதி ஜுக்கு சந்தோஷ் பா. தொர அம்பர் ஹேஸ் மெனதி அங்கு ஜுக்கு சந்தோஷ் பொல் ரஹி பா. கண்டினியூ கேர் பா.
சரி பா.
எல்ல தூம் ஹுங்கி சீதி பந்த மொரரஸ், மகி மொரரஸ், பாலமுள்ள மொரரஸ், ரொவஜியத் மயகம் லய்யி முகமுள்ள மொரையாய் சுஞ்சே. ஹொயத் எல்ல ஹுஜால் பிசல ஒண்டே மொரரணி.
புலகுரு, தேவ் உஜாட ஜெலுமஸ்கி ஒக்க ஒக்கைய ஒண்டொண்ட வாடும் குங்கதி கொக்கதி பிஜானம் பொடரஸ். ஹொயத் இல்ல பிஸ்ல மெனர ஜெலும் ஒண்டே குங்கிக்கு கொக்கிக்கு பிஜானம் பொடரினி. மை ககதா தேவனித்த தேவ் இல்ல பிஸ்ல மெனர ஜெலும் உஜாடையா.
கொசுபத்தி தயார் கெலி ஜிவரிய தனோ. தயார் ஹொய கொசுபத்தி விக்கி பிஹார் கெலி ஜிவரிய தனோ. புலோகுர் எக்கத்தன சதே. தேவு பிசலா உஜாடே ஹல்திஸ் கொசுபத்தி நொம்பிலி எக்கத்தன ஜிவரியோ.
இல்ல பிஸ்லா அலிஸ்னா டைஃபாய்டு ரோகு, மலேரியா ரோகு, நொவ்வகன் டெங்கு ரோகு அஸ்கி அவரியோ. துர்பல் மென்கன் பாவுனேயா.
பிஸ்லாவ் சேமு தேவ் உண்ட கொரசங்கி பிரயோஜனம் நீ. மென்கான் ஹவுடதி பிஸ்லா நினாத்த கிருவாய். அத்த மென்கான் சா.
அஸ்கிதங்க பில்ல ஜனத்த பொலிம்தி தேவ் உஜடரிய. ஹொயதி அவர் மென்கான் காய்க்கிறறியா? நன்ன ஒசுமு நஜ்ஜ பழக்கமும் ஆங்கு ஜவல்லிகினு ஹோனாத்த வடக்கே சிக்கிலிகினு ஆங்கு ரோக் அவல்லிகினு ஆங்குர் செத்த பொலிம்புற ஜவல்லி. ஹொராட ஹயத்தல் காய் மெனரியா? பில்ல அப்புனாஜே தேவுள்ள கொர சங்கரிய. தெல்ல சோனு மென்கான் சொக்கோ பழக்கம் சிக்கிலிகினு பிஸ்ல உஜ்னாத்த கிருவாய்.
தூ மெனரிய கரெக்டஸ் தான். மீ காலேஜும் சோத்தவெல் ஹெல்த் ப்ரோக்ராம் தையி காம் காம்ஜி பிரச்சார் கெரையோ. கேர் தார் குப்ப சிச்சி தோனாங்கன், வீது வீது தும்ப பனி பிரவடி தோனாங்கன், சோர்தாம்ஜி ஃபுட்ட தோனாங்கன், நஜ்ஜதாம்ஜி அதிரி இஞ்சுனாங்கன். கேர் தார் சுத்தங்கன் தோலுவோ பிஸ்ல உஜரிய நீத்த ஹொய்ஜை. சுத்தங்கன் ரவோ சுகங்கன் ஜுவாய் மெனத் லே மென்கான் ஐக்கரானினா.
மாய், தூ மெனரிய சோன் சுத்தம் ரியத் கலாக் பிஸ்லா மணி கண்ட்ரோல் கிருவாய். ஹோயதேஸ் டெங்கு ஆங்கு உன்ன ஹுஜால் பிஸ்லா ஹல்தி அவரிய. சொக்க பனிஸ்னா மணி சாதியிலிருந்து ஹண்டாம் பௌரி தெரி யூஸ் கெரவனா. ஹுட தேவ பனி பேவனா. சொக்க பனி மெல்லி உண்டே தே ஜுக்குதி தேங்கி ராவணா. ஓட்ட உடசல் ஜமான் மெனி அல்டர் ஓட்டர் புடிருந்து சொடி தோவனா. தெல்லாம் லேஸ்கம் பனி லெவே மில்லி ஹுஜால் பிஜ்ல உஜுல்லை.
ஹுஜால் பிஸ்ல உஜேரி ஹல்திஸ்னா துமி ஆராய்ச்சி கெரி ஹொக தெக்கி தெரி சாதனை கெரி கெனம் பொந்தஞ்சாரியோ மென்கியானு தெரிந்துனான். துமி செரும் ஹொக தெக்கி தெருவோ.
சக்சஸ்.